Hi friends, good morning. Day thirty. I am becoming better every day. இன்னைக்கு லாஸ்ட் டே இல்லைங்க, இன்னைக்கு ஒரு நியூ ஸ்டார்ட் பிகினிங் நமக்கு. நிஜமாவே இந்த முப்பது நாளில் நான் நிறைய விஷயங்களை ரொம்ப பெருசு பெருசாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எந்த விஷயமும் ரொம்ப பெருசாக இல்லைங்க. ஒரு சின்ன மூவ் எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த பெரிய விஷயத்த ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத நிஜமாவே இந்த முப்பது நாள் ஜேர்னியில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஃபஸ்ட் திங் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்டையும் நம்ம நம்பணும், நம்ம செய்யணும். அதை எப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ வாக்கிங் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டெய்லி வாக் போகலாமா, காலையில் போகலாமா, மத்தியானம் போகலாமா, நைட் போகலாமா, இந்த மாதிரி நிறைய யோசிச்சு அந்த வாக்கிங் பிளானே விட்டுறோம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்கிங் போது ஃபோன் பேசக்கூடாது, ஹெட்ஃபோன்ஸ் வச்சுக்கக்கூடாது, கையை வீசிட்டு நடக்கணும், வாக்கிங் ஷூஸ் போடணும், மாதிரி நிறைய அட்வைஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நடங்க, எப்படி வேணாலும் நடக்கலாம், பேசிட்டே முதல்ல நடங்க, வெறும் ஸ்லிப்பர்ஸோட நடங்க, காலையில் நடங்க, டைம் கிடைக்கிறப்போ நடங்க. டெய்லி பத்து நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம் யார்ட்டையாவது ஃபோன் பேசுவீங்களா, அப்போ நடந்துகிட்டே பேசுங்க. ஈவினிங் பத்து நிமிஷம் யார்ட்டையாவது பேசுவீங்களா, பத்து நிமிஷம் நடந்துகிட்டே பேசுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கால் வந்துச்சு அப்படின்னா சீட்ல இருந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருங்க. அதுவே ஒரு பெரிய வாக்கிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா விஷயத்தையும் பெருசாக செய்யலாம், ஒன் ஹவர் நடந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு குதிரைக்கு ஒரு கடிவாளம் கட்டின மாதிரி யோசிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயம் கூட ஒரு சின்ன ஸ்டெப்பு தான், சின்ன மூவ் தான், சின்ன வின் தான் நமக்கு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாற்றம் ஒரு பெரிய சக்ஸஸை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். செகண்ட் திங் என்னன்னா, லேடிஸ் நம்மெல்லாம் பேசிக்கலாகவே ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் இல்லையா? ஆனால் நம்ம ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப நம்மளை ரொம்பவே ஹெவி ஆக்கிடுது. ஸோ அப்போ அதில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, செல்ஃப் கேர் சுத்தமாகவே மறந்துடுறோம். ஸோ செல்ஃப் கேர் பண்ணி பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் வாக்கிங், அஞ்சு நிமிஷம் ப்ரேயர், அஞ்சு நிமிஷம் செல்ஃப் டாக். ஹானஸ்ட்டாக உங்களோட மிரர் கிட்ட நீங்கள் பேசுங்க. நீங்கள் இப்படி பண்ணி பாருங்களேன், டே பை டே நீங்கள் எப்படி க்ளோ ஆகுறீங்கன்னு மட்டும் பாருங்கள். சான்ஸே இல்லை, ரொம்ப அழகாயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரியல் டைமில் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன், நீங்களும் சீக்கிரமாகவே அதை ஃபீல் பண்ணிடுவீங்க. நேற்று நான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துருந்தேன். காலையிலேருந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, காலையில் காலேஜ் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தேன், ஹோம்ஒர்க் செஞ்சோம். அதுக்கப்புறமா டின்னர் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கெஸ்ட் வந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்ததில் மணி பயங்கரமாக டைம் போயிடுச்சு. அப்புறம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நைட் லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்போ நான் ரூமில் போய் கதவை சாத்திட்டு ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கேன். அப்போ எனக்கு ஒரு சின்ன உள்ளுணர்வு சொல்லுச்சு, சுகந்தி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ரெக்கார்ட் பண்ணி போடுற இதெல்லாம் யாராவது பார்ப்பாங்களா, நம்ம கரெக்டாக தான் செஞ்சுட்ருக்கோமா, நிஜமாவே நீ ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிட்ட சுகந்தி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கணும் அப்படியெல்லாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயோ அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் அந்த டைமில் டக்கு டக்குன்னு என் பொண்ணு வந்து லாக் பண்ணா. என்னம்மா அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மா நீங்கள் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, டே பை டே நீங்கள் சூப்பராக பெட்டர் ஆகிட்டே இருக்கீங்க, I love you அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போனான். நிஜமாவே அந்த செகண்ட் நான் ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணேன். நான் கீழே விழுந்தாலும் என்னை பிடிக்கிறதுக்கு என்னோட குழந்தைங்க இருக்காங்க, ஸோ ஜஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இதே மாதிரி தான் லைஃப்பில் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம அவங்களாம் இல்லை அப்படின்னு நம்புகிறோம். இதே மாதிரி என் ஃப்ரெண்டு போன வாரம் ஃபோன் பண்ணியிருந்தா. ஃபோன் பண்ணி, நிஜமாவே நீ போகிற வீடியோஸ் நல்லா இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, எனக்கு டெய்லி பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ இதெல்லாம் பண்ணுறது, உன்னை அப்படியெல்லாம் நாங்கள் பார்த்தது இல்லையே, இதெல்லாம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட், அதுக்கப்புறமா அவங்கள நான் மீட் பண்ணவே இல்லை. ஆனால் என் நம்பர் அவங்க வச்சுருந்தாங்க. என்னோடய ஸ்டேட்டஸில் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. என் வீடியோ வாட்ச் பண்ணி எனக்கு கால் பண்ணாங்க. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ இவ்வளோ சேஞ்ச் ஆகிட்ட, நாங்கள்லாம் எவ்வளோ பின்னாடி இருக்கோம், எதுவுமே செய்யலை, ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற சுகந்தி அப்படின்னு சொன்னோடனே எனக்கு தோணுச்சு, என்னோடய வீடியோஸ் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் லைஃப். நீங்கள் நினச்சதை செய்யுங்க, பிடிச்சதை செய்யுங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைஃப்பில் எவ்வளோ ரோல் ப்ளே பண்ணுறோம். நம்ம அம்மாவா, மருமகளா, ஒய்ஃபா, தங்கச்சியா, அக்காவா, இந்த மாதிரி நிறைய ரோல் ப்ளே பண்ணுறோம். ஆனால் நம்மளே நம்ம பாராட்டிக்கிறோமானா இல்லை, அதை நம்ம மறந்தே போயிடுறோம். ஏன்னு தெரியலை. நம்ம மற்றவங்க விஷயத்தில் கேர் பண்ணுறதை விட நம்மளே நம்ம கேர் பண்ணுறது ரொம்ப மறந்துடும். சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் எப்பயுமே பாராட்டிக்க மறந்துக்காதீங்க. அது தேவையா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ செஞ்சால் இப்போவே பாராட்டிடணும். நான் சொல்லுவேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இன்றைக்கே அதை சொல்லிடணுங்க, நாளைக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, டைமுக்கு கிடைக்காத எதுவும் நமக்கு யூஸ்லெஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த டைம்ல எதை கொடுக்கணுமோ அதை கட்டாயமாக கொடுத்தே ஆகணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா, ஒருத்தரை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கா, நீங்கள் அழகா இருக்கீங்க, நல்லா பேசுறீங்க, உடனே பாராட்டுங்க. ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்களா, நம்மளுக்கு யாராவது சமைச்சு கொடுக்குறாங்களா, நிஜமாவே நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ உடனே உடனே பாராட்டிக்குங்க. நீங்கள் நல்லாவே பண்ணுறீங்களா, வெல்டன், சூப்பராக பண்ணியிருக்கேன், இன்னைக்கு குழம்பு இன்னைக்கு சூப்பராக இருக்குது, வெஞ்சனம் எல்லாமே நீங்கள் சொல்லிக்கலாம். எத்தனை விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க, ஒன்றா ரெண்டா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். நிஜமாவே லேடிஸ் நீங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் யோசிச்சோம் அப்படின்னா நமக்கே மலைப்பாக இருக்கும், இவ்வளோ விஷயங்கள் நம்ம செஞ்சுருக்கோமா அப்படின்னு. சும்மா ஒரு நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி நீங்கள் நினச்சி பாருங்க, நம்ம என்னெல்லாம் செஞ்சுட்டே இருக்கோம் ஒரு பத்து வருஷமா அப்படின்னா மற்றவங்களுக்காக தான் நிறைய செய்கிறோம், மற்றவங்கள ஈஸியாக பாராட்டுறோம், மற்றவங்கள நிறைய பேரை புகழ்கிறோம். ஆனால் உங்களே நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கிறதையும் பாராட்டிக்கிறதையும் எப்பயுமே மறந்துடுறோம். ஸோ அந்த விஷயத்த மறக்காதீங்க. உங்களே நீங்கள் டெய்லி டெய்லி பாராட்டிக்கோங்க. சூப்பராக செஞ்சுட்டேன், இன்னைக்கு டேவை சூப்பராக முடிச்சிட்டேன், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன், லன்ச் முடிச்சிட்டேன், டின்னர் சூப்பர் அப்படின்னு சொல்லி டெய்லி உங்களே பாராட்டிக்க ஆரம்பிங்களேன். உங்களே நீங்கள் லவ் பண்ண ஆரம்பித்தா உங்களோட சோல் ரொம்பவே அழகாயிட்டே வரும். டெய்லி டெய்லி உங்கள் கூட கனெக்ட் ஆகிடும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு நான் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நேற்று நான் நிஜமாவே அழுதுகிட்டே தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் அழுகிறது இல்லை, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். நேற்று நிஜமாவே ஓவர் திங்க் பண்ணிகிட்டே தான் இருந்தேன் நிறைய விஷயங்களுக்கு. நான் இந்த ஐவினிக்காக இருக்கட்டும், ப்ரௌனிஸாக இருக்கட்டும், ரொம்ப ஓவர் திங்க் பண்ணியிருக்கேன். நம்ம கிட்ட எல்லாம் வாங்குவாங்களா, எப்படி திங்க் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் கமெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் என்னைக்கு நான் அதை செய்ய ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறமா அந்த ஆக்ஷனில் இறங்குனதுக்கப்புறம் இந்த ஓவர் திங்கிங்கே நின்றுச்சு. ஏன்னா முதவே டைம் இல்லையே, திங்க் பண்ணுறதுக்கே டைம் இல்லை, ஓவர் திங்கிங் எங்கே பண்ணுறதுங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதனால ஓவர் திங்க் ஆக்ஷனில் இறக்கிடுறேன். நெக்ஸ்ட் டவுட்டை சுத்தமாகவே நிப்பாட்டிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் நான் பெட்டர் ஆகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி தான் லைஃபும் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும், அதை கற்றுக்கணும் நம்ம. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நினைக்கிறீங்க கோல் அப்படிங்கிறது என்ன, எனக்கெல்லாம் ஒரு கோலும் இல்லைங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கெல்லாம் ஒரு கோலும் இல்லைங்க, நான் ஆஃபீஸ் போகிறேன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, யாருக்கு இல்லை இல்லைங்க, எல்லாருக்குமே ஒரு கோல் கட்டாயமாக இருக்கணும். கோல் இல்லைன்னாலும் இனிமே ஃபிக்ஸ் பண்ணுங்களேன் கோலை. இப்போ ஒரு பஸ்ஸில் போயிட்டே இருக்கோம், அழகர் கோயில் போகணும்னு சொல்கிறோம், திருப்பரங்குன்றம் போகணும்னு சொல்கிறோம். ஸோ அந்த பஸ் ஸ்டாப்பு அங்கே போய் நின்னோடனே நம்ம இறங்கிறோம். சிம்பிள். நம்ம எங்கே ஏறி எங்கே இறங்கணும்னு தெரியாமல் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும்? ஸோ சிம்பிள், நம்ம அப்படி தான் போய்கிட்டே இருக்கோம். சில பேர்லாம் கோலே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்காக நான் இறங்கியே ஆகணும், நம்ம ரீச் பண்ணியே ஆகணும்னு இல்லை. பட் கோல் இருந்தால் நம்ம போகிற வேகம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், இன்னும் நம்மளோட ட்ராவலை நம்ம நல்லாவே என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். லேட்டாக போனாலும் பரவாயில்ல, ஸ்லோவாக போனாலும் பரவாயில்ல, ஒரு வேளை அச்சீவ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணலாம். நம்ம அங்கே தான் போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து இந்த முயல் இந்த முயல் ஆமை கதையை சொல்லுவாங்க. முயல் வந்து வேகமாக ஓடிடும், ஆமை மெதுவாக வரும். அதுக்கப்புறம் முயல் கொஞ்சம் தூரம் போய் தூங்கிடும். ஆமை வரட்டும், வந்த பிறகு நம்ம போகலாம், அது காணமே அப்படின்னு சொல்லி தூங்கிடும். ஆனால் ஆமை மெதுவாக வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஆமை ஜெயிச்சிடும். இதுதான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து கதையே மாறிடுச்சு, வேற மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா, முயல் வந்து வேகமாக போய் ரீச் பண்ணிருச்சு, ஜெயிச்சிருச்சு, ப்ரைஸும் வாங்கிருச்சு. ஆனால் ஆமை மெதுவாக போனாலும் வழியில போகிற மிருகங்கள், பறவைகள், ஃபுட்டு எல்லாத்தையுமே அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே மெதுவாக போகுது. டெய்லி டெய்லி என்ஜாய் பண்ணுது, நியூ ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுது, புது ஆக்டிவிட்டிஸ் செய்து நிறைய என்ஜாய் பண்ணுது. ஸோ ஆமை அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணும்போது அது பெரிய ஒரு சந்தோஷத்தோட ரீச் பண்ணுது. ஆனால் முயல் வேகமாக போய் ரீச் பண்ணிட்டு அங்கேயே நின்றுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. மறுபடியும் இன்னொரு கோல் அவருக்கு இருந்தால் மட்டும்தான் முயல் மறுபடியும் ஓடும் இல்லையா? ஸோ சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டெஸ்டினேஷன் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, போகிற வழியெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எது எது எந்தெந்த சமயத்தில் செய்யணுமோ அதை செஞ்சிருங்க, அப்புறமா செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க.
உங்களுக்கான டைமை நீங்கள் கொடுங்க, உங்களை செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. டே பை டே காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக நன்றி உணர்வோட கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களோட நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ரொம்ப கைண்டாக இருங்க. உலகம் ரொம்ப சின்னது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினைக்கிறதெல்லாம் இன்னைக்கு நம்மளோடது, நாளைக்கு இன்னொருத்தரோடது. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார் நிறைய விஷயங்கள் எனக்கு. மக்கள் மனுஷங்க வந்து அதுக்கு இதுக்குன்னு அடிச்சுக்கிறாங்களே, இன்னும் கொஞ்ச நாள் நம்மளோட பேர் ஒரு பத்து வருஷம் ஞாபகம் இருக்குமா, நம்ம பையங்க ஞாபகம் வச்சுருப்பாங்க, குழந்தைங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பேர குழந்தைங்களுக்கு நம்ம பேர் மட்டும்தான் தெரியும். அவங்க ஜென்ரேஷனுக்கு அப்புறம் நம்ம யாருன்னே தெரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இருக்க போகிற சின்ன வருஷத்தில், கொஞ்ச நாளில், கொஞ்ச காலத்தில் நிறைய மக்கள்கிட்ட அன்பை மட்டுமே கொடுத்து சந்தோஷத்தை மட்டுமே வாங்கிக்கிட்டா நம்ம லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்ம கூடி இருக்கவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். உயிரில்லாத மற்ற பொருட்கள் மேலே ரொம்ப ஆசை வைக்காதீங்க. இந்த வீடு, கார் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஆசைப்படாதீங்க. அதாவது உயிரோடு இருக்கிற குழந்தைங்க, மனுஷங்க, இவங்களை லைவாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அப்பா அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு நிஜமாவே அது அதுக்கெல்லாம் அர்த்தம்லாம் அப்போ தெரியலை. ஏன்பா சின்ன வயசுல இதெல்லாம் சொல்லி கொல்றீங்க அப்படின்னு நான் பயங்கரமாக எங்கள் அப்பாவை சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பா இல்லை. ஆனால் எங்கள் அப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் சொன்னது எவ்வளோ உண்மை அப்படின்னு தெரியுது. ஸோ லைஃப் வந்து ரொம்ப சின்னது தாங்க. ஸோ சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷப்படுத்துவோம், நம்மளால் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் நம்மளை நம்ம கேர் பண்ணிப்போம். ஏன்னா நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிறது தான் நம்ம கூட இருக்கவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய கிஃப்ட். யாருமே நமக்கு வந்து பாரமாக நினச்சிடக்கூடாது. நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம கூட இருக்கவங்களையும் நல்லா வச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன டெசிஷன், ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு சின்ன மாற்றம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு நிஜமாகவே ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லா விஷயத்தையும் பொறுமையாக செய்யுங்க. அவசரமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கே செய்யணும்னு கஷ்டமும் இல்லை. எதையுமே ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க, யாரோடையும் கம்பேரும் பண்ணிக்காதீங்க. இன்றைக்கே செய்யணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. செய்யுங்க, மெதுவாக செய்யுங்க. இவங்கள மாதிரி செய்யணும் அவங்கள மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, போதும். ரொம்ப சந்தோஷமாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முப்பது நாளும் நான் போட்ட வீடியோ எல்லாரும் பார்த்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank thank you. நான் என் லைஃப்பில் நிறைய விஷயங்களை கடந்து வந்தேன். அந்த விஷயத்தை தான் இந்த முப்பது நாளும் உங்ககிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நீங்கள் எல்லாம் டெய்லி பார்த்தீங்க என்னோடய வீடியோஸ் எல்லாமே. இதோட இந்த ஜேர்னி முடிஞ்சிடாது. நிஜமாவே நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் செய்வேன். அதை நான் உங்ககிட்ட டெய்லி டெய்லி ஷேர் பண்ணிக்க தான் போகிறேன். இந்த முப்பது நாளும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thank you very much. December ஒன்றாம் தேதி நான் ஒரு புது விஷயத்தோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன் friends. Thank you, thank you so much.